ஹாய் ஹலோ மக்களே, welcome to Selfie Talks. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்போரூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இங்கே வந்து பஞ்சகாவிய விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கு வந்து இவங்க ரெடி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு செயற்கை முறையில் நிறைய விளக்குகள் வந்து இன்றைக்கி வந்து பொல்யூஷனை வந்து ஏற்படுத்துகிற அளவுக்கு நிறைய விளக்குகள் இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஸோ அதையெல்லாம் தவிர்க்கிற அளவுக்கு பழைய காலத்து முறைப்படி பஞ்சகாவிய விளக்கு இது வந்து எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா மாட்டோட சாணம், பால் போன்ற இன்னும் சில நவீன மூலிகைகள் மூலமாக வந்து இதை கண்டுபிடிச்சி இதை ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விளக்கை நீங்கள் பற்ற வச்சிங்க அப்படின்னா ஸோ கொஞ்சம் விளக்கு எரிந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதுவே சாம்பலாகி இதாயிரும். ஸோ அதனால் வந்து எந்த வித இயற்கைக்கான பாதிப்பு எதுவுமே கிடையாது. ஸோ இன்னும் இதோட டீட்டெயில்ஸ் என்ன, ஸோ இந்த விளக்கை எப்படி ஏற்றணும், எந்த மாதிரியான காலகட்டங்களில் ஏற்றணும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஏற்றலாம், இதோட பேக்கேஜிங் மெத்தட் எப்படி, இதை எப்படி ரெடி பண்ணுறாங்க, இப்படிப்பட்ட ஃபுல் டீட்டெயில் பற்றி நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிரியா. நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருப்போரூர்லேருந்து ஆலத்தூர்ன்ற கிராமத்தில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் சின்னதாக வந்து சிறு தொழில் மாதிரி வீட்டில் இருந்து தயாரிச்சிட்ருக்கோம். நாங்கள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சகவ்ய விளக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொருள் நாங்கள் தயாரிச்சிட்ருக்கோம். அந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து எது மூலமாக நாங்கள் தயாரிக்கிறோன்னா பசுமாட்டு சாணத்துல இருந்து தயாரிச்சிட்ருக்கோம். இது வந்து எதுக்காக உபயோகப்படுத்துவோம்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு யாகம் பண்ணுறதுக்கு உண்டான விளக்கு தான் இந்த பஞ்சகவ்ய விளக்குன்றது. ஸோ நம்ம வீட்டில் வந்து வீட்டில் நம்ம ஒரு யாகம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ இந்த பஞ்சகவ்யம் மூலமாக அதோட பலன் எல்லாமே நம்ம இதில் அனுபவிக்கலாம். இது வந்து இது என்னென்ன பொருள் இதில் நாங்கள் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் விளக்கு. ஆக்சுவலாக பஞ்சகவ்ய விளக்குன்றது இதுதான். இதில் வந்து 5 பொருள் சார்ந்ததான் பஞ்சகவ்ய விளக்குன்றது. முதல் பொருள் பார்த்தீங்கன்னா பசுமாட்டு சாணம். ரெண்டாவது பொருள் பார்த்தீங்கன்னா அதோட பால், அதோட தயிர் சார்ந்தது. அதுக்கப்புறம் நெய், கோமியம். இந்த 5 பொருள் சார்ந்தது தான் வந்து பஞ்சகவ்ய விளக்குன்றது. இதுல வந்து இன்னும் அடிஷ்னலாக நாங்கள் என்ன ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, மூலிகை சம்மந்தப்பட்ட எல்லா மூலிகையும் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது ஒரு யாகம் பண்ற பலன் சொன்னோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த யாகத்துல என்னென்னலாம் போடுவாங்களோ அந்த மூலிகை எல்லாமே இதில் நாங்கள் சேர்த்துருக்கோம். அதோட வாசனை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இதில். இது எதுக்காக இதை பயன்படுத்தணும், ஏன் பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம வீட்டில் ஒரு வீடு கொடுத்தனம் போகும்போது ஒரு யாகம் பண்ணிட்டு தான் வீடு கொடுத்தனம் போவாங்க. அப்போ முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பசுமாட்டை தான் நம்ம கூட்டிட்டு வருவாங்க. ஸோ ஏன் பசுமாடுனா லக்ஷ்மி கடாட்சம் முதல் முதல்ல பசுமாடு உள்ளே வரணுன்றது தான் ஒரு ஐதீகம். அதனால என்ன பார்த்தீங்கன்னா, அது ஏன் நம்ம அந்த மாட்டை உள்ளே கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் யாகம் வந்து நடு வீட்டு ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா யாகம் வளர்ப்பாங்க. ஸோ நம்ம இது வந்து வருஷம் வருஷம் யாருமே வந்து நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. நம்ம இது ரெகுலராக நம்ம பண்ணணும். நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைங்க, கஷ்டங்கள், கடன்கள், வீட்டில் குழந்தைங்க படிக்காமல் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கும். ஸோ தொழில் வந்து வியாபாரம் வந்து நல்லபடியாக நடக்காமல் இருக்கும். நல்லா நடந்த வியாபாரம் கூட ஒரு சில இதுவால் வியாபாரம் இதுவாக இருக்கும். அதனால இந்த விளக்கு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அந்த ஒரு யாகம் பண்ணுறதுக்குண்டான பலனே வந்து, ஒரு ஹோமம் பண்ணுறதுக்குண்டான பலனே வந்து இந்த விளக்கு மூலமாக உங்களுக்கு பயனடையலாம். இந்த யாகம் வந்து வந்து 48 நாள் நீங்கள் ஏற்றணும். ஏன்னா இது ஒரு மண்டலமே வந்து ஏற்றணுன்றதுதான் ஒரு ஐதீகம். ஸோ நீங்கள் 48 நாள் இதை நீங்கள் தொடர்ந்து ஏற்றுங்க. இதை ஏற்றுறதுனால உங்களுக்கு பயன்கள் அதிகமாக பெறலாம். ரெண்டாவது இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் முடிஞ்சதுன்னா ஏற்றுங்க, முடியாதவங்க ஈவினிங் சாயங்காலத்தில் கூட ஏற்றலாம். இதில் கடைங்களில், கோவிலுங்களில் நீங்கள் எல்லா இடத்துலையுமே இதை நீங்கள் ஏற்றலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டில் ஏற்றுங்க. ஏன்னா வீட்டில் தான் நம்ம காலையில் எழுந்தோடனே வீட்டில் இருந்து தான் கிளம்புவோம், நைட்டும் வீட்டில் தான் வந்து தூங்குவோம். ஸோ நம்ம இது வந்து மெயினாக நீங்கள் ஏற்ற வேண்டியது வந்து வீட்டில் தான். அதுக்கப்புறம் வியாபாரம் பண்ணுற இடத்துலையும் இதை நீங்கள் ஏற்றலாம். ரெண்டாவது நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்கன்னா கோவில் அகலில் வச்சு ஏற்றும் போது இதையும் நீங்கள் சேர்த்து ஏற்றலாம். ஏன்னா ஒரு யாகமே பண்ணுறதுக்குண்டான பலன் தான் இந்த முக்கியமான இந்த விளக்கோட ஐதீகம், எல்லா பயன்களும் இதில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சாணமோ எல்லாமே தெளிச்சிட்டு இருந்தாங்க. வீட்டு தோரணையில் பார்த்தீங்கன்னா வேப்பலெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, வேப்பலெல்லாம் கட்டிட்டாங்க. இப்போ இருக்கிற கொஞ்சம் காலங்கள் மாற மாற என்ன ஆச்சுன்னா பழசெல்லாம் நம்ம மறக்க ஆரம்பிச்சிட்டோம், புதுசாக நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. இப்போது ஏன்னா அப்போல்லாம் வந்து சாணிலாம் தெளிக்கும் போது நமக்கு ஒரு பூச்சியோ ஒரு நோயோ ஒரு எதிர்ப்பு இதுவோ எல்லாமே நமக்கு எல்லாமே கிடச்சிருந்தது. குழந்தைங்களுக்கெல்லாம் குழந்தைங்களாம் வெளியே விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ யாருமே அப்படி பண்ணுறது இல்லை.
உள்ளேயே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு சத்து அந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்குது. அவங்களுக்கு பாசிட்டிவாக ஒரு எனர்ஜி கிடைக்கணும்னா இது நம்ம ஏன் வீட்டுக்குள்ளேயே நம்ம அதை வந்து கொண்டு வரக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம இந்த ஒரு யாகம் பண்ணுற விளக்கே நம்ம கொண்டு வரணும். இதில் வந்து சகல விஷயங்களும் நடக்கும். இல்லை கடன் பிரச்சனைங்க, குழந்தைங்க படிக்காமல் இருக்குதா அந்த ஒரு இது கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிற தன்மை, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற பிரச்சனைங்க, வீட்டில் எப்போ பாரு நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் இல்லாமல் நெகட்டிவ் வைப்பாகவே இருக்கும். நமக்கு காலையில் எழுந்தாலும் நைட்டு தூங்கினாலும் ஒரு பிரச்சனைக்குள்ளேயே நம்ம இருந்துகிட்ருப்போம், கடந்துட்டுருப்போம். ஸோ இதை நீங்கள் ஏற்றும் போது ஏற்ற ஏற்ற என்ன ஆகும்னா அதோட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். இதில் முதல்ல நீங்கள் ஏற்ற வேண்டியது வீட்டில் மட்டும்தான். வீட்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஏற்றுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கோவிலையும் இதை தாராளமாக நீங்கள் ஏற்றலாம். இப்போ அடுத்தடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடி மாதம் வரும், அடுத்த ஒரு கார்த்திகை மாதம், தீபாவளி, அந்தந்த வெக்கேஷன் டைம்லேயும் நீங்கள் தாராளமாக இதை ஏற்றலாம். இன்னும் நீங்கள் கோவிலுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் நிறைய கோவிலுங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெலாம் ஏற்ற ஆரம்பிப்பாங்க. அப்போ இன்னமும் நீங்கள் கொஞ்சம் இதை ஏற்ற போனீங்கன்னா இன்னும் நல்லாவும் இருக்கும். ரெண்டாவது இது வந்து சுவாசிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு எஃபெக்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க நம்ம வந்து பசுமாட்டு சாணத்துலேயும் மூலிகையிலையும் சம்மந்தப்பட்டு நம்ம செஞ்சுருக்கிறதுனால 100% ஆர்கானிக் விளக்கு தான் இது. இதில் எந்த ஒரு கெமிக்கலோ எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து சேர்க்க மாட்டோம். ஸோ இது மூலமாக நம்ம சுவாசிக்கனாலும் கூட நமக்கு நல்ல நன்மைகள் தான் கிடைக்கும். நமக்கு ஒரு காலையில் எழுந்து தூங்கி எழுந்ததுக்கப்புறம் அது ஒரு ஒரு உணர்ச்சி நீங்கள் அதில் வந்து புரியும், உங்களுக்கு அனுபவிப்பீங்க. ஸோ இது நீங்கள் ஏற்றின இதில் அது இல்லாமல் இதில் ஏற்றி நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் ஒரு கண்ணுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு பூச்சோ எதனா ஒரு இருந்தால் கூட அந்த ஒரு புகையாலேயே உங்களுக்கு அந்த சுவாசிக்கும் போது அந்த பூச்சிகள்லாம் கூட இல்லாமல் போயிடும், இருக்காது. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் 48 நாள் தொடர்ந்து ஏற்றுங்க. இதோட பயன்கள் நீங்களே தெரிய வரும் உங்களுக்கு, ஒன்று ஒன்றா தெரிஞ்சுப்பீங்க. வியாபாரம் பண்ணுற இடத்துலையும் தாராளமாக இதை ஏற்றலாம். இதை எப்படி ஏற்றணும், எந்த முறையில் ஏற்றணுன்றது இந்த வீடியோ மூலமே உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் சொல்லிடுறேன். தட்டில் வச்சு ஏற்றுங்க, 2 விளக்கு டெய்லி ஏற்றுங்க, எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுங்க. நெய் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், பசு நெய் கிடச்சி நீங்கள் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றலாம். தினமும் 2 விளக்கு ஏற்றுங்க, தட்டில் வச்சு ஏற்றுங்க. ஏற்றுறது வந்து நடு ஹாலில் வச்சு ஏற்றுனாலும் ஓகே தான், இல்லை பூஜை ரூமில் வச்சு ஏற்றுனாலும் ஓகே தான்.
இப்போ பேக்கிங் மெத்தட் பார்த்தீங்கன்னா காட்டன் பாக்ஸில் பேக் பண்ணுவோம். வெய்கோல் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வெய்கோல் ஃபுல்லாக இங்கே வச்சுருவோம். அதுக்கப்புறம் விளக்கு 5 5 பீஸாக பேக் பண்ணிருக்கோம் சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த 5 5 பீஸாக பேக் பண்ணிவிட்டு இதில் வச்சுருவோம். எவ்வளோ பீஸ் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பாக்ஸ் மாறும். நாங்கள் 99% பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியர் மூலமாக தான் அனுப்பி விடுவோம். உங்களுக்கு எஸ்டி வேறு ஏதாவது கொரியர் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அனுப்பிவிடுவோம். பின்கோட் வைஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு அட்ரஸ் பின்கோடு எல்லாமே அனுப்பிவிடுங்க. கொரியர் என்ன சர்வீஸில் இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸும் அதை ஷேர் பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 5 5 பீஸாக பேக் பண்ணுறோம் பார்த்தீங்களா? வச்சுட்டு இதுக்கப்புறம் வெய்கோல் வச்சுட்டு டேப் போட்டு அட்ரஸ் ஒட்டிடுவோம்.
இது வந்து நீங்கள் எப்படி வாங்குறது, எப்படி நான் உங்களுக்கு தொடர்பு கொள்வதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வாட்ஸ்அப் மூலமாக நான் வாட்ஸ்அப்லேயே என்னோடய நம்பர் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்றேன். மினிமம் ஆர்டர் பார்த்தீங்கன்னா 100 பீஸ். ஏன் 100 பீஸ் சொல்கிறேன்னா, நான் 48 நாள் உங்களை ஏற்ற சொல்லியிருக்கேன்ல, அப்போ ஒரு நாளைக்கு 2 அகல் மேனிக்கு நீங்கள் 96 அகல் வரும். அதை தான் நாங்கள் 100 விளக்குன்றது கான்செப்டில் கொண்டு வந்தோம். 100 விளக்கு மினிமம் ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஒரு விளக்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபான்னு கொடுக்குறோம். நீங்கள் அட்ரஸ் வாட்ஸ்அப்பில் எனக்கு பின்கோடோடு அனுப்பிவிட்டிங்கன்னா கொரியர் சார்ஜஸ் மட்டும் அடிஷ்னலாக வருது. அது என்ன சார்ஜஸ்ன்றது பின்கோடு வைஸ் வச்சு நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். Minimum 100 pieces order. அதுக்கப்புறம் இது கொரியர் வந்து எஸ்டி கொரியர் மூலமாகவும் அனுப்புகிறோம். உங்களுக்கு நியர்பை என்ன கொரியர் இருக்குது, எனக்கு இந்த கொரியர் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கொரியர் பண்ணிவிட்டு கூட அனுப்பி விட்ருவோம். இது எல்லா ஊரும் எல்லா நாட்டுக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஹைதராபாத் போகுது, பெங்களூர் போகுது, எல்லா இடத்துக்கும் போகுது. உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள்.
ஓகே மக்களே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு விளக்குகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மக்களுக்கு வந்து அத்தியாவசியமான ஒரு பொருளாக இருக்குது. ஏன் அப்படின்னா செயற்கை முறையில் எவ்வளோ விஷயங்கள் வந்து இன்றைக்கி நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட நிலையில் இந்த மாதிரி இயற்கை முறையில் நமக்கு வந்து விளக்குகள் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு மாதிரி தான். தயவு செய்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விளக்குகளை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் இயற்கைக்கு நமக்கு செய்கிற ஒரு கடனாக கூட இருக்கலாம். நம்ம சுற்றுப்புறத்தை நம்ம எந்த அளவுக்கு நல்லபடியாக வச்சுருக்கோமோ அப்படின்னா நம்மளுடைய பின்னாடி உள்ள சந்ததிகள் வந்து கண்டிப்பாக அவங்க ரொம்ப ரொம்ப நல்லாவே இருப்பாங்க. ஸோ அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இவங்களோட அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதை நீங்கள் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. நம்ம சேனலை முதல் முறை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் வீடியோ உங்களே வந்து சேரும். ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான யூஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்ஃபி டாக்ஸ். Thanks bye மக்களே, பாய்.